மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். செஞ்சி, ஜனவரி பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சிறுகடம்பூர் கொத்தமங்கலம் சாலை மலையடிவாரத்தில் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு தைப்பூச திருவிழா மிக பிரம்மாண்டமான முறையில் லாரி மற்றும் கிரேனில் அலகு குத்துதல் போட்ட மூன்று பக்தர்கள் அனைத்து பொதுமக்களும் வியந்து பா போற்றினார்கள். அவர்கள் மூவரும் முதுகில் அலகு குத்தி கொண்டு எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் ஊஞ்சலாடி சென்றனர். மினி லாரி, கல் உருளை போன்றவற்றை முதுகில் அலகு குத்தி மலையடிவாரத்தில் கொத்தமங்கலம் சாலையிலிருந்து புறப்பட்டு மாதா கோவிலில் வழியாக குளக்கரை வரை மீண்டும் காந்தி பஜார் வழியாக நான்கு முனை சந்திப்பில் கரகாட்டமாடி திருவண்ணாமலை சாலை வழியாக தேசூர்பாட்டை வழியாக மீண்டும் கோவில் அடிவாரத்தில் முடிவடைந்தது. இதனை ஸ்ரீ முருகன் அடிகளார் சீரும் சிறப்புமாக வழிநடத்திச் சென்றார். செய்திகளுக்காக விழுப்புரம் சிறப்பு செய்தியாளர் தங்கராஜ். நன்றி.